அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அபிசீனிய அடிமையாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்து அல்லாஹ்வின் அர்ஷிற்கு கேட்கும்படி பாங்கு கூறுமளவுக்கு இஸ்லாமிய வரலாற்றின் முதல் முஅத்தீனாக மாறிய பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தான் பார்க்கப் போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கடைசியா நான் கேட்கிற 3 கேள்விகளுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ரபா மற்றும் ஹமாமா தம்பதிகளுக்கு பிலால், காலித் என இரு மகன்கள் இருந்தார்கள். இவங்க ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த அபிசீனியாவை சேர்ந்தவர்கள். இவங்களோட மகனான பிலால் அவர்கள் சிறுவயதிலேயே அடிமையாக விற்கப்பட்டார்கள். இவங்களோட எஜமான் யாருன்னா குரேஷி குலத்தோட முக்கிய தலைவர்களுள் ஒருவரான உமையா இப்னு கலஃப். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆடுகளை மேய்ப்பது, வீட்டு வேலைகள் செய்வது போன்ற கடினமான வேலைகளை செய்து அதற்கு ஊதியமாக சில பேரீச்சம் பழங்களையும் பெற்று வந்தார்கள். இவரின் எஜமான் உமையா சிலை வணக்கங்கள் செய்பவர். ஆனால் இவரோ அந்த தெய்வங்கள் மீது எந்தவித ஈடுபாடும் இல்லாதவர். தான் வேலை உண்டுதான் உண்டு என நிம்மதியாக வாழ்ந்து வந்தவர். இப்படி இருக்கையில் இவர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. அது என்ன செய்தி என்றால், அல் அமீன் என்று அழைக்கப்படும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புதிய மதத்தை பின்பற்றுவதாகவும், அதில் இறைவன் ஒரே ஒருவனே என்ற கொள்கையையும், அதில் எந்தவித ஜாதி, ஏழைகள், பணக்காரர்கள், அடிமைகள் என்ற எந்த பாகுபாடும் இல்லை. இன்று பிலால் ரலியல்லாஹ் அவர்கள் உமையா அபுஜஹலிடம் பேசிக்கொள்வதை கேட்கிறார்கள். இதைக் கேட்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி ஒரு அழகான மார்க்கமா என்று தன்னை மெய்மறந்து போகிறார்கள். இது அவர்களின் உள்ளத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஒரு கொடுமைக்காரனின் அடிமை என்பதை பற்றி சிறிதளவு கூட அஞ்சாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை பின்பற்றும் முஸ்லிம்களையும் கொடுமைப்படுத்தினார்கள். குரேஷிகள் தங்களின் அடிமைகளை ஒரு மனிதராக மதித்ததே இல்லை. அவர்களை மனசாட்சி இல்லாமல் விலங்குகளாகவே நினைத்து வேலை வாங்குவார்கள். அவர்களுக்கு எந்தவித உரிமையும் கொடுக்க மாட்டார்கள். அவர்களின் எண்ணத்தை கூறுவதற்கோ வழி கிடையாது. அடிமைகள் எந்த மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று எஜமானர்கள்தான் முடிவெடுப்பார்கள். இஸ்லாம் பரவும் செய்தி குறைஷி பெரியவர்களின் காதுகளுக்கு எட்டியபோது முதலில் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மெல்ல மெல்ல அந்த செய்தி பரவி முக்கியத்துவம் பெற்றது. அது பரபரப்பாகி தலைப்புச் செய்தி அளவுக்கு நிலைமை மாறியதும் குறைஷி தலைவர்கள் கோபமாக எழுந்தனர். முகம்மது நம் கடவுள்களை பொய் என்கிறார். சிறியவர்கள், பெரியவர்கள், அடிமைகள் என்று தன் கொள்கைக்கு ஆள் சேர்க்கிறார். இப்படியே விட்டால் சரி வராது என்று அவர்கள் கோபத்தில் கொந்தளித்தார்கள். குறைஷிகளுக்கு 2 நோக்கங்கள் இருந்தன. ஒன்று, முஸ்லிம்களை துன்புறுத்தி அவர்களை புதிய மதத்திலிருந்து விலகச் செய்வது. மற்றொன்று, பலவீனமான முஸ்லிம்களை அடித்து துன்புறுத்துவதன் மூலம் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கும் மற்ற முஸ்லிம்களின் மனதில் பயத்தை ஏற்படுத்துவது. குறைஷிகள் பிலால் ரலியல்லாஹுவையும் அவரைப் போன்ற அடிமைகளையும் மனிதர்களாகவே கருதவில்லை.
அவர்களைப் பொறுத்தவரை அவர் ஒரு அடிமை. கட்டளைகளுக்குப் பணிந்து வேலை செய்வதுதான் அவரது கடமை. உமையாவிடம் அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு சொல்லப்போனால் குறைஷிகள் அவரையும் அவரைப் போன்ற அடிமைகளையும் மனிதர்களாக நினைக்கவில்லை. அதைத் தாண்டி அவருக்கென்று ஒரு கருத்து இருக்கும். அதன்படி அவர் செயல்படுவார், பிடித்த உடையை அணிவார், தனக்கு பிடித்த மதத்தை தேர்ந்தெடுப்பார், அதை தீவிரமாக பின்பற்றுவார் என்பதெல்லாம் அவர்களின் கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். கனவிலும் அவர்கள் அதை நினைத்துப் பார்த்ததில்லை. இங்கே நாம் இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். இஸ்லாத்தை ஏற்ற அடிமைகள், நாங்கள் அடிமைத்தனத்தில் சிக்கியிருக்கிறோம், நாயை விட மோசமாக நடத்தப்படுகிறோம், இந்த வாழ்க்கையே போதும் என்று நினைத்து இஸ்லாத்தை ஏற்கவில்லை. ஏனெனில் எஜமானன் சொல்வதைக் கேட்டு கிடைத்ததை சாப்பிட்டு அவன் சொன்ன வேலையைச் செய்து அமைதியாக இருந்தவரைக்கும் அவர்கள் பெரிய சித்திரவதைகளுக்கோ கொடுமைகளுக்கோ ஆளானதில்லை. மாறாக இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்த பிறகுதான் அவர்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், சித்திரவதைகள் என சோதனைகள் வரிசையாக வந்தன. அப்படியானால் ஏன் அவர்கள் அப்படிப்பட்ட சவால்களுக்கு தங்களை உட்படுத்திக் கொள்ள துணிந்தார்கள் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அதன் காரணம் ஈமான். அதன் சுவை அவர்களை கவர்ந்தது. ஏக இறைவனின் செய்தி அடிமைப்பட்டு கிடந்த அவர்களின் அறிவை தட்டி எழுப்பியது. அவர்கள் மனமுவந்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதுதான் உயிரே துச்சம் என்று இந்த உலகின் சோதனைகள் அனைத்தையும் எதிர்கொண்டு தாங்கும் உறுதியை அவர்களுக்கு அளித்தது. உன்னுடைய அடிமை அந்த முகம்மதை ஏற்று முஸ்லிமாகிவிட்டானாம், உனக்கு தெரியுமா என்று உமையா இப்னு கலஃபுக்கு ஒரு நாள் செய்தி வந்து சேர்ந்தது. முகம்மதையும் அவரது செய்தியையும் தவறு என்று புறக்கணித்து எதிர்த்து வருகிறோம். அவர் கிளப்பிய குழப்பத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் சொல்வதே சட்டம், நான் இடுவதே கட்டளை என்று என்னிடம் இருக்கும் ஒரு அடிமை அவரிடம் பேசுவதே தவறு என்றிருக்க, அவரை நம்பி அவரது செய்தியையும் நம்பி புது மதத்தை ஏற்றுக்கொண்டானா? எங்கிருந்து வந்தது அவனுக்கு இந்த தைரியம்? இருக்கு அவனுக்கு உபசாரம் என்று கோபமாக எழுந்தான் உமையா இப்னு கலஃப். நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? மரியாதையாக அந்த மதத்தை விட்டு வெளியேறிவிடு என்று முதலில் மிரட்டினான் உமையா. அதெல்லாம் முடியாது என்று பிலால் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். சரி போகட்டும் என்று இறங்கி வந்து பரிசு தருகிறேன், உதவி செய்கிறேன் என்று ஆசை காட்டி பேரம் பேச ஆரம்பித்தான். அதற்கும் அவர்கள் மறுக்கவே அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. ஒரு அடிமை சுயமாக தனக்கென ஒரு மதத்தை தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு நிலைமையாகிவிட்டதா? இனி என்ன கெஞ்சிக் கொண்டு என்று அடுத்த கட்டத்திற்கு சென்றான் உமையா. ஒரு நாள் முழுக்க உணவு, தண்ணீர் எதுவும் கொடுக்காமல் பட்டினி போட்டு வெயில் கொளுத்தும் நண்பகல் நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அவர்களை இழுத்துச் சென்றான். அவனுடன் அவனுடைய அடிமை சிறுவர்கள் கூட்டமாக சேர்ந்து கொண்டனர். மணல் நெருப்பாக கொதித்தது. பிலால் ரலியல்லாஹுவின் கைகளை கட்டி ஆடைகள் இல்லாமல் அவரை அந்த மணலில் படுக்க வைத்தான். முதுகு சுடுகிறதே என்று அவர் அசையக்கூடாது என்பதற்காக ஒரு பெரிய கல்லை தூக்கி வந்து அவரது மார்பின் மேல் வைக்க சொன்னான். என்ன ஆகும்? உடல் வெந்தது. முதுகு தோல் கருகி தோல், சதை, நரம்பு என்று அவரது உடல் முழுவதும் கொடிய வலி பரவியது.
வேதனையின் உச்சத்தில் துடித்த அவரிடம், முஹம்மதை நம்புவதை விட்டுவிட்டு லாத் ஊசா சாமிகளை கூப்பிடு, அது போதும், உன்னை விட்டு விடுகிறேன், இல்லையென்றால் நீ இப்படியே கிடந்து சாக வேண்டியதுதான் என்றான் உமையா. துடித்த அந்த உதடுகளிலிருந்து வார்த்தைகள் வெளிவந்தன. அஹதுன் அஹதுன், ஒருவனே ஒருவனே என்ற பதில் மட்டுமே வந்தது. அவர் பதில் எதுவும் சொல்லாமல் இருந்திருந்தால் கூட அவனுக்கு அதிக கோபம் வந்திருக்காது. ஆனால் அதற்கு மாறாக அவர் தன்னுடைய ஏக இறை நம்பிக்கையை மேலும் மேலும் சொன்னால் அது அவனை கோபத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றது. சூட்டில் பிலால் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்க அவன் மூளை கோபத்தில் கொதித்தது. அடுத்து அவரை என்ன செய்யலாம் என்று அவன் ஆத்திரமடைந்தான். அவன் அவருடைய கழுத்தில் கயிற்றை கட்டினான். சிறுவர் கூட்டத்திடம் கயிற்றின் மறுமுனையை கொடுத்தான். ஒரு மிருகத்தைப் போல் அவரை இழுத்துக்கொண்டு தெரு தெருவாக ஊர்வலம் சென்றார்கள் அந்த சிறுவர்கள். ஒவ்வொரு நாளும் இப்படி விதவிதமாக அவர்கள் சித்திரவதை செய்தும் அந்த உறுதியான மனிதரின் மனதில் மட்டும் உறுதி குலைவதாக இல்லை. அடித்து உதைத்து அவர்கள்தான் களைத்து போனார்களே தவிர இரத்தமும் வியர்வையும் சொட்டச் சொட்ட அவர் உறுதியாக இருந்தார். கோபத்தின் உச்சிக்கு சென்ற உமையா அவருடைய முகத்திலேயே குத்தினான். எங்களுக்கு எத்தகைய அவமானத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாய்? லாத் உஸ்ஸா சாமிகள் மீது ஆணையாக அடிமைகளுக்கும் எஜமானர்களுக்கும் உன்னை ஒரு பாடமாக ஆக்கி வைக்கிறேன் பார் என்று கத்தினான். அதற்கும் அவரிடமிருந்து வந்த பதில், இறைவன் ஒருவனே. அடிமையாக இருந்து சித்திரவதைக்குள்ளான பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுதலை செய்ய எண்ணிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமையாவிடம் விலைக்குக் கேட்டார்கள். உமையா 10 தங்க காசுகளுக்கு பிலால் ரலியல்லாஹு அவர்களை அபூபக்கரிடம் விற்றுவிட்டு அவரை ஒரு தங்கக் காசுக்கு கேட்டிருந்தாலும் விற்றிருப்பேன் என்று ஏளனமாகச் சொன்னான். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலாலுக்காக 1000 தங்கக் காசுகள் கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பேன் என்று பதிலளித்தார்கள். அவை சும்மா சொன்ன வார்த்தைகள் அல்ல, எழுத்துக்கு எழுத்து உண்மையான வார்த்தை. அந்த முன்னோடி தோழர்களுக்கு சக முஸ்லிமின் உயிரும் மானமும் பாதுகாப்பும் அவ்வளவு உயர்ந்தது, அவ்வளவு முக்கியம். நாம் எல்லோரும் கவனமாக படிக்க வேண்டிய பாடம் இது. கைவீசக்கூட வலுவில்லாமல் மெலிந்து போய் நடந்து செல்லும் அந்த முன்னாள் அடிமையின் கைகளில் தன் மரணம் காத்திருக்கிறது என்பதை அறியாமல் அவ்விருவரும் நடந்து செல்வதை பார்த்துக் கொண்டிருந்தான் உமையா. பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுதலை செய்தார்கள். இதன் பிறகு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சேவையில் இணைந்தார்கள். மதீனாவிற்கு குடிபெயர்ந்த பிறகு நபி அவர்களுடன் இருந்த பிலால் ரலியல்லாஹு அவர்களின் செயல்கள் நபிகளாரை கவர்ந்தன. மதீனா பள்ளியில் மக்களை தொழுகைக்கு அழைக்கும் பாங்கு கூறும் பணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு வழங்கினார்கள். அபிஷீனி அடிமைக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தா என்று இணை வைப்பாளர்கள் கோபமடைந்தனர். முதல் இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகவும் முதல் முஅத்தீன் பிலால் ரலியல்லாஹு அவர்களாகவும் அறியப்படுகிறோம். ஒருமுறை வேறொருவர் நபி அவர்களிடம் அனுமதி பெற்று பாங்கு சொல்ல, சிறிது நேரம் கழித்து ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்களிடம் வந்து, இன்னும் ஏன் பாங்கு கூறவில்லை என்று கேட்டார்கள். நபி அவர்கள், வேறொருவர் இன்று பாங்கு சொன்னாரே என்றார்கள். அதற்கு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம், பிலாலின் பாங்கு அர்ஷு வரை கேட்குமே, இன்று கேட்கவில்லையே என்றுதான் கேட்டேன் என்றார்.
இதிலிருந்து அவர்களின் பெருமையை புரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார்கள். அரேபியாவில் நானே முதல் முஸ்லிம், அபிசீனியாவில் பிலாலே முதல் முஸ்லிம் என்று அவரை புகழ்ந்து கூறினார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பத்ர் போரில் கலந்து கொண்ட சஹாபாக்களில் ஒருவர். அப்போரில் அவர் இணை வைப்பாளனான தன்னுடைய கொடுமைக்கார எஜமான் உமையாவை கொன்றார்கள். இவர்கள் நபி அவர்கள் மேற்கொண்ட அனைத்து போர்களிலும் கலந்து கொண்டார்கள். மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதும் அல்லாஹ்வின் ஆலயமான கபாவில் நபி அவர்களுடன் நுழைந்த 3 பேரில் பிலால் ரலியல்லாஹு அவர்களும் ஒருவர். அங்கு இருந்த சிலைகளை உடைத்து அப்புறப்படுத்திய பின்னர் முதன் முதலில் பாங்கோசையை முழங்கியவரும் இவரே. மிஃப்ராஜ் சென்று திரும்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்களிடம், சுவனத்தில் உமது காலடியோசையை நான் கேட்டேன், நீர் செய்யும் நல்லறம் எது என்று கேட்டதற்கு, நான் எப்பொழுது ஒழுச் செய்தாலும் உடனே 2 ரகத் தொழும் வழக்கமுடையவனாக இருக்கிறேன் என்று பதிலளித்தார்கள். நபிகளாரின் மரணத்திற்குப் பின் அவர்களின் மீது கொண்ட அளவற்ற அன்பினால் பாங்கு சொல்லும்போது நபி அவர்கள் நினைவுக்கு வருவதை உணர்ந்த பிலால் ரலியல்லாஹு பாங்கு கூற மறுத்தார்கள். தான் சிரியா சென்று ஜிஹாத் செய்யப்போவதாக கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்னார்கள். அதற்கு அவர்களும் அனுமதி தந்தார்கள். நபி அவர்கள் மறைவுக்குப் பின் மதீனாவை காண மனமில்லாமல் சிரியா சென்றார்கள். இதன் பிறகு அவர்கள் தம் வாழ்நாளில் 2 முறை பாங்கு சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஜெருசலம் வந்திருந்தபோது ஒரு லுஹர் தொழுகைக்கு கலீஃபா உட்பட அனைவரும் வேண்டிக் கொண்ட போது அவர்கள் பாங்கு சொன்னார்கள். ஓரிரவு நபி அவர்கள் இவர்களின் கனவில் தோன்றி, பிலாலே, என்னிடம் நீர் வந்து சேரும் நேரம் இன்னும் வரவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கிணங்க இவர்கள் மதீனா சென்றபோது நபி அவர்களின் பேரர்களான ஹசனும் ஹுசைனும் மிகவும் வேண்டிக் கொண்டதன் பேரில் இவர்கள் பஜ்ர் தொழுகைக்கு பாங்கு சொன்னார்கள். இந்த 2 சந்தர்ப்பங்களிலும் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக நபி அவர்களின் நினைவால் அவர்களின் கண்கள் குளமாயின. ஒருவாறு இவர்கள் பாங்கு சொல்லி முடித்தார்கள். இதன் பின் டமாஸ்கஸ் நகரம் சென்று வாழ்ந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் 2 பெண்களை மணந்திருந்தும் குழந்தைகள் இல்லை. மரணத் தருவாயிலிருந்த அவர் தம் மனைவியிடம், என் நேசத்திற்குரிய தோழர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முன் சென்றுவிட்ட என் தோழர்களையும் நாளை நான் சந்திக்கக்கூடும் என்று மகிழ்ச்சி பொங்க கூறினார்கள். கிழபி 640ஆம் ஆண்டில் தம் 70வது வயதில் டமாஸ்கஸில் இயற்கை எய்தினார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், வெளிப்புற தோற்றங்கள் முக்கியமல்ல, இதயத்தின் தூய்மையும் இறைவனின் மீதான அன்பும் தான் உண்மையான வலிமை. அவரது வாழ்க்கை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மகத்தான சஹாபாவின் வரலாற்றை நாம் எப்போதும் நினைவில் கொள்வோம். இப்பொழுது உங்களுக்கான 3 கேள்விகள். முதலாவது, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரர் பெயர் என்ன? இரண்டாவது, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடுமைப்படுத்திய குறைஷி தலைவனின் பெயர் என்ன? மூன்றாவது, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த யுத்தத்தில் தன் எஜமானை கொன்றார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கும் கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.